பழைய கற்காலத்துல குறிஞ்சி நிலத்துல மட்டும் மக்கள் வாழ்ந்துட்டு வந்தவங்க. அதுக்கப்புறம் புதிய கற்காலத்துல வந்து என்ன செய்தாங்கன்னா மருத நிலத்துல வந்து வாழ ஆரம்பித்தார்கள். மருத நிலம்னா காடும் காடு சார்ந்த பகுதி. அப்ப இவங்க என்னன்னா இந்த நாய்கள் வேட்டையாடுவதை வந்து இவங்க என்ன செய்தாங்க, நாயையும் என்ன செய்தாங்க, வேட்டையாடுவதற்காக அழைத்து சென்றனர். ஏன்னா நாய்க்கும் அறிவு இருக்கு. ஆஹ் ஒரு நாள் அந்த சாப்பாடு போட்டாலே அது என்ன செய்யும், நன்றியோட வாலாட்டும் இல்லையா? அப்ப அதை இவங்க என்ன செய்தாங்க, பழக்கி கொண்டனர் தன்னோடு அழைத்து கொண்டு செல்வதற்கு. அதன் பிறகு என்னன்னா வேளாண்மை செய்வதற்கு இவங்களுக்கு என்னன்னா கால்நடை செய்வதற்கு முதல்ல பழக்கம் கிடையாது. அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த கம்பி கருவியை வச்சு கொத்தி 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 இவங்க வேளாண்மை செய்தாங்க. அதான் கொத்துக்காட்டு வேளாண்மை. முதல்ல இவங்களுக்கு கால்நடைகளை வைத்து எப்படி இந்த உழவு தொழில் செய்யணுங்கிறது தெரியாது. பழைய கற்காலத்திலும் தெரியாது, புதிய கற்காலத்திலையும் என்ன தெரியாது தெரியாது. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன செய்தாங்க, வளர்த்து கொண்டனர். ஓக, நம்ம இப்படிதான் விவசாயம் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கால்நடைகளை வைத்துதான் வேளாண்மை செய்ய ஆரம்பித்தனர். அது வரைக்கும் காய் கனிகள் பழங்கள் அது இது இந்த நெருப்பை பயன்படுத்தி உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா நிலையா ஒரு இடத்துல இருக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அங்கங்கேயா இடம்பெயர்ந்து கொண்டிருந்தார்கள் மக்கள். அப்ப இவங்க என்ன செய்தாங்கன்னா மலையின் நிலப்பகுதியில் கீழே இப்ப மழை ஏதாவது பெய்யுதுன்னா அதுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்காக மரத்தினால வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கூரை வேய்ந்து இந்த மரம் கட்ட ஆரம்பி வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கற்களை பயன்படுத்தி வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க என்ன செய்தாங்கன்னா தன்னை பாதுகாத்து கொண்டனர். சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா இவங்களுடைய வே உணவு வகை மாற ஆரம்பித்தது. அதாவது பழைய உணவு என்ன செய்ய முடியாது, சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அந்த பச்சை இறைச்சி சாப்பிடுறது அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேளாண்மை செய்து காய்கறிகளை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. காய்கறிகள், அதுக்கப்புறம் இந்த திணை வகைகள், பயிர் வகைகள், ஆறு மாசத்துக்கு பயிர் வகை இந்த அறுவடை செய்யறது, அதுக்கப்புறம் நெல் வகை, இப்படி ஆறு மாசம் பருவ மாற்றத்துக்கு ஏற்ப இவங்க என்ன செய்தாங்க, வேளாண்மை செய்ய ஆரம்பித்தாங்க. எப்போ புதிய கற்காலத்துல. அதுக்கப்புறம் வீடுகள் கட்ட ஆரம்பிச்சாங்க, தொழில்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வீடு கட்டினாங்க. வீடு கட்டுறது மரத்தினால, மூங்கில் மரத்தினால வீடு கட்டினாங்க. தண்ணி மழை பெய்யாம இருப்பதற்காக மண்ணை என்ன செய்தாங்க, குடமாக அதை வெய்ய வெய்தல் வெய்து அதை என்ன செய்தாங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொன்னா படிப்படியாக இவங்க என்ன செய்தாங்க, இந்த புதிய கற்காலத்துல கொண்டு வந்தார்கள். வீடு கட்டினாங்க, தொழில் செய்தாங்க, அதுக்கப்புறம் வேளாண்மை செய்ய ஆரம்பிச்சாங்க, கால்நடைகளை உருவாக்குனாங்க. இப்படியாக என்ன செய்தாங்க, புதிய கற்காலத்தில் எல்லா தொழில்களையும் கற்றுக்கொண்டார்கள். யாரு? நம்ம மனிதர்கள். அடுத்து என்னன்னா உலோக காலம்.